Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், எதற்காக இடது விரலில் திருமண மோதிரம் அணிகிறோம்? tamiltv.com. திருமண பந்தத்தில் இணையவிருக்கும் ஆண் பெண் இருபாலரும் தங்கள் விரல்களில் ஒருவருக்கொருவர் மோதிரம் மாற்றிக்கொள்வர். இதில் மாற்றிக்கொள்வது இரண்டு மோதிரங்கள் மட்டுமல்ல, இருவரது இதயங்களும் தான். ஆனால் காலங்காலமாக இடது கையில் உள்ள நான்காவது விரலில்தான் இந்த திருமண மோதிரத்தை அணிய வேண்டும் என்ற கருத்து நிலவி வருவதோடு மட்டுமல்லாமல் மக்களும் இதனை பின்பற்றி வருகின்றார்கள். ஆனால் அறிவியல் ரீதியாக பார்த்தால் இரத்த ஓட்ட அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பது குறித்து ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. இதில் இடது விரலுக்கும் இதயத்திற்கும் ஒருவித தொடர்பு உள்ளது. அதாவது இடது கையில் நான்காவது விரலில் உள்ள நரம்பு நேரடியாக இதயத்துடன் இணைகிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இதனை காதல் நரம்பு என்று மக்கள் அழைக்கின்றனர். அதாவது இந்த மோதிரத்தின் மூலம் பரிமாறப்படும் அன்பு நேரடியாக இதயத்திற்கு சென்று சேர்கிறது என்று மக்கள் நம்பி வருகின்றனர். ஆனால் திருமண மோதிரத்தை இடது கையில்தான் அணிய வேண்டும் என்று எந்தவித சட்டமும் இல்லை. உங்களுக்கு எந்த விரலில் மோதிரம் அணிந்தால் நன்றாக இருக்கும் என்று உணர்கிறீர்களோ அந்த விரலில் அணியுங்கள். ஆனால் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு கலாச்சாரங்கள் பின்பற்றப்படுகின்றன. பொதுவாக வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் திருமண ஜோடிகள் வலது கையில் மோதிரம் அணிகின்றனர். ஆஸ்திரேலியா, டென்மார்க், போலந்து, ஜெர்மன் போன்ற நாடுகளில் இந்த வலது கை கலாச்சாரத்தையே பின்பற்றுகின்றனர். ஜெர்மானிய ஜோடிகள் திருமணத்திற்கு முன்னர் இடது கையிலும் திருமணம் முடிந்த பின்னர் வலது கையிலும் மோதிரத்தை மாற்றிக்கொள்கின்றனர். இவ்வாறு மோதிரத்தை திருமணத்திற்கு பின்னர் வேறு விரலில் மாற்றிக்கொள்வது ஒற்றுமையின் சின்னமாக கருதப்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள். நீண்ட காலமாக மோதிரத்தை அணிந்திருந்தால் சிலவித ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். முடக்குவாதம், விரல்களின் வீக்கம் ஏற்படுமேயானால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளலாம். tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், எதற்காக இடது விரலில் திருமண மோதிரம் அணிகிறோம்?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.